யுத்தம் நிறைவடைந்து இரண்டு தசாப்தங்களை நெருங்குகின்ற நிலையில் அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் எதற்கு என Tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். மோதல் நிறைவுக்கு வந்த பதினாறு வருடங்கள் ஆகின்ற நிலையில் அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோத கட்டமைப்புகளை தொடர்ந்தும் தக்கவைத்து பாதிக்கப்பட்ட சாதாரண Tamil மக்கள் தங்களின் சொந்த காணிக்கு திரும்பிச் செல்ல முடியாத நிலைக்கு இந்த அரசும் இதற்கு முதல் இருந்த அரசுகளும் வைத்திருப்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளில் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அவற்றை விடுவிக்கக் கோரி ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் இன்று இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
අද මේ වලිගාම උතුරේ ඉන්න ජනතාව ඒගොල්ලෝගේ තනිකර ඉඩම් වලට
அதி உயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து தனியார் காணிகள் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் பிடிக்கப்பட்டுள்ளது. யாழ் குடாநாட்டை பொறுத்தவரை அதன் முப்பது வீதமான நிலப்பரப்பு அதி உயர் பாதுகாப்பு வலயம் என தெரிவித்து சட்டவிரோதமாக சட்ட ஏற்பாடுகள் எதுவுமின்றி கைப்பற்றி வைத்துள்ளது. அரசாங்கம் கைப்பற்றி வைத்திருப்பதற்கான சட்ட ஒழுங்குகள் எதுவுமின்றி தொடர்ந்தும் அந்த நிலங்களை வைத்திருக்கின்றது. சமாதான முயற்சிகளின் போது இந்த விவகாரம் பெரிய பிரச்சினையாக வெடித்த போது ஸ்ரீலங்கா அரசாங்கம் நம்பியார் என்ற இந்திய ராணுவ அதிகாரியின் ஏற்பாட்டில் அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் தொடர்பில் மாற்றங்களை செய்வதற்கு அவருடைய ஆலோசனைகளை பெற்று அதன்படி செயற்படப் போவதாகவும் அறிவித்திருந்தது. நம்பியாருடைய அறிக்கையை எடுத்து பார்த்தால் அது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கின்ற வரைக்கும் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு ஆட்லரி தாக்குதலை மேற்கொள்வதற்கான திறன் இருக்கின்ற வரைக்கும் உயர் பாதுகாப்பு வலயங்களில் பெரிய அளவில் மாற்றங்களை செய்ய முடியாது என தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இல்லாமல் போனால் அல்லது இந்த ஆட்லரி காரணமாக ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் இல்லாமல் போனால் அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் அனைத்தையும் அகற்றலாம் என்றும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைக்கு போர் முடிந்து பதினாறு பதினேழு வருடங்களாகின்றன. ஆனால் இன்றைக்கும் அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போலியான சட்டவிரோதமான கட்டமைப்புகளை தொடர்ந்தும் தக்கவைத்து பாதிக்கப்பட்ட சாதாரண Tamil மக்களுக்கு தங்களின் சொந்த காணிக்கு திரும்பிச் செல்ல முடியாத நிலைக்கு இந்த அரசாங்கமும் இதற்கு முதல் இருந்த அரசுகளும் வைத்திருப்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத பாரிய குற்றமாகும். தொடர்ந்தும் வடகிழக்கிலே எந்தவிதமான நியாயமும் இல்லாமல் அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் பொதுமக்களின் காணிகளை பறித்து வைத்திருப்பது முற்றிலும் தவறான ஒரு செயல் என அவர் குறிப்பிட்டார்.
තිබ්බේ L T T E සංවිධානයට මේ හෙවි ආටිලරි කැපැසිටි එක තියෙනකන් ඒ ඉඩම් අත්හරින්න බැහැ. හයි සිකියුරිටි සෝන්ස් අත්හරින්න බැහැ.